உன்ன மட்டும் தின்னுரு முடியாம
தின்னிருக்கு வைத்திருக்கு
அது உன்ன மட்டும் ஒண்ணு உண்ண முடியாம
உன்னிருக்கு வைத்திருக்கு
அது சுத்தி சுத்தி வருகுதை வருகுதை சொக்க பகவானே.
வருகுதையோ தையா தேடுதையோ
வருகுதையா வருகுதையா சொக்கம் பகவான சொக்கம் பகவான.
வணங்குதையோ வணங்குதையோ
அது சுத்தி சுத்தி வருகுதை சொக்க பகவான பாக்குதை.
வருகுதையா உதையோ
பகவானுக்கு முன்னால் ஆணரும்பும் பெண்ணரும்பையும் பிடித்த அந்த பார்வதிதேவி அவ சிமிழுக்குள்ள அடைத்த பாருங்க.
ஆலையா. தேவியானவள் அமைய
அவ சிமிழுக்குள்ள அடைத்த உடனே அடைத்து வைத்த எறும்பு ரெண்டும் ஆண்டவன் போட்ட படி அரிசியினாலே தின்னு மட்டும் தின்னுருக்கு, மிச்சம் தலைக்கு வச்சு படுத்திருக்கு.
என்ன எறும்பு ரெண்டும் அமைய படுத்திருக்கு.
உண்ண மட்டும் ஒன்னிருக்கு, உண்ண முடியாமலே மீதம் வைத்திருக்கிறது.
அமையா
ஆண்டவன் இதை பார்த்தார்.
பார்த்தார்.
ஏய் பார்வதி, உங்ககிட்ட எத்தனையோ சொன்ன, என் பேச்ச நீ கேட்டியா?
எம்மா அவன் எடுத்தெடுத்து சொன்னாலும் உனக்கு தெரிய மாட்டோம்ங்க.
நான் தெரிய மாட்டேங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க.
அதானே நான் எத்தனை எத்தனை நேரம் சொல்லியிருக்கேன், இந்த பகவானை பரிசோதிக்க பார்க்காத, ஆமா பரிசோதனை பார்க்காதன்னு சொல்லி நீ கேட்க மாட்டோம்கிய.
ஆ அதானே கேட்க மாட்டேங்கம்மா.
பாத்தியா நீ அடைச்சி வச்ச எறும்பு ரெண்டு என்ன செஞ்சிருக்கு பாத்தியா?
அடே அப்பா, ஏகப்பட்ட எறும்பா இருக்குள்ள.
ஆமா, ஓர் ஈர் எறும்பா இருந்தது இரண்டாயிரம் உயிர்களாக பெருக்கெடுத்து இருக்கு.
இருக்கு
ஆமா ஏன்
நான் எவ்வளவோ சொன்ன, என் பேச்ச நீ கேட்கல. அதனாலே அம்மா பார்வதி, இந்த ஆண்டவனையே நீ இப்படி பரிசோதனை பார்க்கலாமா என்று இறைவனானவர் கோபம் கொண்டு, ஏடி அம்மா பார்வதியே,
பார்வதி பார்க்கலாமா? கோபம் கொண்டு
வதியே
ஏடி அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தைய அறைக்குள்ள இருந்தா நான் அறநறிய மாயமில்லை, கல்லுக்குள்ள இருந்தா கடவுளறிய மாயமில்லை, சிவனுக்குள்ள இருந்தா சிவனுக்குள்ள இருந்தா நான் சிவனறிய மாயமில்லை.
வதியே கைகளு இருந்தாலோ மாயமில்லை, இருந்தாலோ மாயமில்லை, இருந்தாலும் இருந்தாலோ மாயமில்லை.
பார்வதி சிவனறிய மாயமில்லை.
ஏ பார்வதி இடம் அதிலே பகவானும் சொன்ன போல் ஆண்டவை சிவபெரும்.
ஏ போது பெருமான்
ஏய் பார்வதி, தெரியாமல் செய்திருந்த யானால் நான் உன்னை மன்னித்திருப்பேன்.
நான் இருப்பேன்.
இது ரொம்ப நேரம் நீடிக்காது.
தெரிந்தே செய்த பாவத்திற்கு நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்.
ஆமா
கொஞ்ச நேரம்தான். தெரிந்தே செய்த பாவத்தினால நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அம்மா என்று இறைவனாகப்பட்ட பகவான் சொன்ன போது அப்ப ஆதிபராசக்தி ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், அறியாமல் செய்தவோ ஆண்டவனே பொறுக்க வேணும், தெரியாமல் செய்த சிவனாரை பொறுக்க வேணும், பார்வதி நான் செய்த குற்றம் பார்வதி நீங்க பகவானே.
ஆமா சொன்ன போது ஆமையா ஆனே ஆனே உத்தோ வேணும் செய்த குற்றோ இருக்க வேணும் குற்றோ செய்த குற்றோ அனை பொறுக்க வேணும்.
பார்வதி நான் செய்த குற்றம், பார்வதி நான் செய்த குற்றம், பகவானே
ஏ பார்வதி சொன்ன போல் ஆண்டவை ஏது சொல்?
ஓதி சொல்வாரு.
அம்மா பார்வதி, அறியாமல் செய்தேன் என்று சொல்லுகிறாயே, கடவுளாக நான் உன்னை மன்னித்தாலும் கட்டிய கணவனுக்கு செய்த பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராதம்மா.
என்னங்க? ஆமா ஆமா, தீராதம்மா.
கொண்டவனை பரீட்சை செய்த கொடிய பாவத்தை எப்போது தீர்ப்பாய்?
ஆமா,
பாலனை பரீட்சை செய்த அதிக பாவத்தை நீ எப்போது தீர்ப்பாய் அம்மா?
தீர்ப்பாயம்மா,
நீ புருஷனை பரீட்சை செய்த பொல்லா பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராது என்று இறைவனாகிய பகவான் சொன்ன போது அப்ப பார்வதி நினைக்கிறார், கட்டிய கணவனுக்கு நாம செய்த பாவத்தை தீர்க்கணுமானா யாரால முடியும்?
தீராதம்மா. ஆமையா, எப்படி அது யாரால முடியும்?
கட்டிய கணவனுக்கு பாவத்தை தீர்க்கணும்னா யாரால முடியும்?
அதானே கேட்டேன்.
ஒரு குழந்தை இருந்தா.
ஆ,
கொண்டவனை பரீட்சை செய்த கொடிய பாவத்தை தீர்க்கணுமானா ஒரு குழந்தை இருந்தா தான் தீர்க்க முடியும்.
ஆமா, குழந்தையால் தான் முடியும்.
பார்வதி ஏன் அப்படி நினைக்கிறான்னா, இன்னைக்கும் பூலோகத்திலே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கணவன் மனைவிக்கு சண்டை வருது அப்படின்னா இந்த அம்மா என்ன செய்வா?
எதற்காக? என்னய்யா வருதுன்னு சொன்னா என்னய்யா?
அந்த ஐயா கோபத்துல ஏதாவது பேசுவாரு, உன்னை வெட்டிடுவேன் குத்திடுவேன் வல்லையத்தால தூக்கிடுவேன் பாரு.
அம்மா பேசுவாரு, அப்படி இப்படி பாரு. ஆமா ஆமா, என்ன வா, யார ஏழுங்க?
அப்ப அந்த அம்மா சொல்லுவா, ஏலே நீயா என்ன அடிக்க போற?
அதானே கேட்டேன்.
உன்னை இதுவரைக்கும் நான் ஏன் உயிரோட வச்சிருக்கோம்னு உனக்கு தெரியுமா?
ஆ, புருஷனுக்கு நல்ல மரியாதை கொடுத்துருக்கா.
நீ நீ செத்ததுக்கு பின்னாலே என் பிள்ளைகளை பார்த்து யாரும் அப்பம் இல்லாத பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, அதுக்குத்தான் உன்னை உயிரோட வச்சிருக்கேன்.
சரி, அந்த ஒரு வார்த்தை தான். இல்லைன்னா உன்னை ஒத்தே போட போட்டு வந்துடுவோம்.
இல்லைன்னா தூங்கும் போது உன் தலையில கல்ல தூக்கி போட்டா யாருக்கும் தெரியுமா?
அவன் குழவிகளை தூக்கி போட்டு கொண்டு விடுவேன்.
பிறகு அப்படின்னு பேசுவா.
ஆமா, சரி,
அப்ப இந்த பிள்ளை பக்கத்துல நின்னு அம்மா முந்திய பிடிச்சு இழுக்கும்.
அவன் இழுக்கும்.
அவ பிள்ளைய கண்ட உடனே பிள்ளைய தூக்கி இடுப்புல வைப்பா, விறுவிறுவிறுன்னு வெளியே போயிருவா.
அவன் வெளியே போயிருவா வெளியே.
அந்த அம்மா பார்த்தா, அந்த ஐயாவை பார்த்தா முந்தி வேட்டியை பிடிச்சு இந்த பிள்ளை இழுத்துக்கு நிற்கும்.
என்னய்யா? ஆ, ஆமா,
அந்த ஐயாவை ஒரு பிள்ளைய தூக்குவாரு, அவரு வெளியே வாய் பார்க்க போயிருவாரு.
ஆ, தோல்ல தூக்கி போடுவாரு. ஆமையா,
அப்போ ஒருவருக்கு ஒருவர் பிள்ளையை கண்டா கோபத்தை குறைத்து குழந்தைகளுக்காகவே வாழ்க்கையை தொடருவார்கள்.
ஆ, குறைஞ்சு அவன் சாந்த குணமாகி விடுவார்கள்.
அதனாலதான் பார்வதிதேவி சாமியாண்டவனே பகவான்.
என்னய்யா?